ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மதியம் 11 மணிக்கு மேலே pournami திதி தொடங்குது. இன்றைய நாள் முழுவதுமே pournami திதி இருக்குது. பிரபஞ்சம் முழுவதும் நல்ல ஆற்றல், நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்த pournami. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் பல மடங்கு நமக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினம் வியாழக்கிழமை pournami திதி தொடங்குது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் 12:30 வரைக்குமே pournami திதி இருக்குது. இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரை மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நல்லா வணங்கிக்கிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில், சின்ன கிண்ணம் இருந்தது அப்படின்னாக்கா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அகல் vilakku எடுத்துக்கலாம். அதில் முழுவதும் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அந்த கிண்ணம் நிரம்புற அளவுக்கு கல்லுப்பு இருக்கணும். அதற்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் பொடியை துவிக்கோங்க. இந்த கிண்ணத்தை கொண்டுட்டு போயிட்டு இந்த கிண்ணத்தை ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகி வீட்டிற்குள்ளே பணம் வரவு அதிகரிக்கணும், செல்வ கடாட்சம் உயரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்குது அப்படின்னாக்கா அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்க நகை சேரணும் அப்படிங்கிற பிரார்த்தனை கூட வைக்கலாம். இது தங்க நகையும் சேரும், பணமும் சேரும். அற்புதமான ஒரு பரிகாரம் இது. இல்லை அடமானத்தில் ஏதாவது நகை இருந்தால் கூட அதை மீட்கணும், அடமானத்தில் சொத்து இருந்தாலும் அதை மீட்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கலாம். கையில் உள்ள உப்பு கிண்ணத்தை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த கிண்ணத்தை நிலைவாசலுக்கு கொண்டுட்டு போய் வெளியில் வச்சுட்டு வாங்க. உங்களுடைய வீட்டின் நிலைவாசல் கதவு இருக்கும்ல, அதை திறக்கும்போது அந்த ஹாலில் நீங்கள் அதை வைக்கலாம். இல்லைன்னா அந்தாண்ட சைடு கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் நிலைவாசல் படியில் வைக்கணும். ரோட்டுக்கு பக்கத்தில் மெயின் கேட் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உப்பு வைக்க வேணாம். நிலைவாசல் படியில் நிலைவாசல் சட்டம் வச்சுருப்பீங்கல்ல, நிலைவாசல் கால், அந்த இடத்துல நீங்கள் உப்பு கிண்ணத்தை வைங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்க முடியாது. எல்லாருமே என்ன என்னன்னு கேட்பாங்க. அதனால் நிலைவாசலுக்கு உள்பக்கம் நீங்கள் வச்சுக்கலாம், தவறில்லை. இந்த பரிகாரத்தை இரவு நீங்கள் இன்று இரவு நீங்கள் செய்யணும். pournami பிறக்கக்கூடிய இன்றைய தினம் நீங்கள் இதை செஞ்சிடுங்க. நாளை காலை சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த உப்பையும் மஞ்சள் தூளையும் கொட்டி நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த தண்ணியை நிலைவாசல்லெல்லாம் தெளிச்சிட்டு நல்லா ஒரு அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. உங்கள் வீட்டு வாசலில் டைல்ஸ் ஒட்டி இருந்ததுன்னா இந்த தண்ணீரில் அதில் ஒரு துணி எடுத்துகிட்டு அந்த டைல்ஸை நல்லா தொடச்சி விட்டு kolam போடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் தரித்திரியங்கிறதே இருக்காது, பண கஷ்டம் வராது, வீண் விரய செலவும் ஏற்படாது. வருமானத்திற்கு எந்த குறைவும் இல்லாமல் நகை அடமானத்துக்கு போயிருந்தாலும் அது சீக்கிரம் வீடு வந்து சேரும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் உங்கள் வீட்டில் இருக்கும். மகாலட்சுமி அம்சம் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் நிலையாக தங்கும். இந்த பரிகாரத்தை மற்ற நாளில் செய்தாலும் தவறில்லை. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பௌர்ணமி நாளில் செய்யும்பொழுது கூடுதல் பலனை கொடுக்கும். நாளைய தினம் காரடியான் நோன்பு, மாசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, பூர நட்சத்திரம் அனைத்துமே சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளிலே நாளைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஒரு செம்பருத்தி இலை அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் deepam வைத்து deepam பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி deepam ஏற்றுங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் deepam ஏற்றலாம். அதில் கொஞ்சோண்டு டைமண்ட் கல்கண்டு ஒரு ஏலக்காய் தட்டி அதில் போட்டு விடுங்க. அந்த deepam எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு deepam ஏற்றுவதனால உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். இதை நாளைய தினம் நீங்கள் செய்யும் பொழுது பணமும் நகையும் பல மடங்கு வரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். நம்ம கடின உழைப்பு மூலதனமாக போடுறோம், அதன் மூலியமாக வரக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற எளிமையான வழிபாடுகளை நம்ம செய்யறதுனால நம்ம வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி மாசி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம குலதெய்வத்தை தினமும் வீட்டில் வழிபடணும். இது எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் குலதெய்வத்தோட படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குலதெய்வத்திற்குன்னு ஒரு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தில் குலதெய்வம் வீற்றிருக்கிற மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும். இதனால் நமக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிட்டுனாலே போதும், நம் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் குலதெய்வம் காவலாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வம் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக நிலைத்து இருக்கணும் அப்படின்னாக்கா பௌர்ணமி நாளில் அமாவாசை நாள்களில் குலதெய்வத்துக்கான சிறப்பான வழிபாடுகள் நம்ம செய்யணும். மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் நிலைவாசலில் இந்த ஒரு deepam ஏற்றி வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக குலதெய்வம் எங்கிருந்தாலும் நம் வீட்டிற்கு ஓடி ஓடி வரும். இந்த தீபத்தை இன்று மாலை 6 மணிக்கு நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியே ஏற்றணும். ஒரு சின்ன தாம்பலம் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் பரப்பி ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு deepam ஏற்றணும். இந்த deepam கிழக்கில் என வடக்கு பார்த்தவாறு வைங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது துணை விளக்கை பயன்படுத்தி ஏற்றுங்க. இப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மனசார நினச்சிக்கிட்டே அந்த துணை விளக்கால் நீங்கள் விளக்கேற்றணும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய முதன்மையான விளக்கை முதல்ல ஏற்றிட்டு மற்ற விளக்குகளை அந்த துணை விளக்கை வச்சு ஏற்றுங்க. இப்படி செய்கிறதுனால குலதெய்வம் நம் வீட்டிற்குள்ளே நிச்சயமாக வரும். நம்ம அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம நிலையாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். வாசலில் தீபத்தை ஏற்றிட்டு ஒரு அகல் vilakku வைத்து வாசலில் deepam ஏற்றணும். துணை vilakku கொண்டு அந்த தீபத்தை ஏற்றணும். அந்த துணை தீபத்தை கொண்டு தான் வீட்டில் வந்து பிரதான விளக்கை நீங்கள் ஏற்றணும். எத்தனை vilakku இருக்கோ நீங்கள் அதால் ஏற்றுங்க. இந்த மாதிரி செய்யும்போது குலதெய்வத்தை நம்ம வீட்டு வாசல்லேருந்து உள்ளே அழைச்சிட்டு வரோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்து குலதெய்வத்தின் பேரை 108 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தின் அருளை நிச்சயமாக நம்மளால் பெற முடியும். இந்த deepam ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் எரியட்டும். அந்த தீபத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு குளிர வைக்கணும். நம்மை காக்கும் கடவுளாக இருக்கிறவங்க நம்முடைய குலதெய்வம். அவங்கள நம்ம முழு மனதோடு நினச்சி இந்த முறையில் deepam ஏற்றி மாசி பௌர்ணமியில் வழிபாடு செய்யும்பொழுது குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நிச்சயமாக இதையுமே நீங்கள் பௌர்ணமி நாளில் செய்யுங்க. குலதெய்வம் எப்பொழுதும் உங்களை காக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.